நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா வாழ்வியல் முறை மூலமாகவும் பக்தி பக்தி மார்க்கத்தின் மூலமாகவும் பாட வரிகள் மூலமாகவும் தியான முறைகள் மூலமாகவும் கோயில் சிற்பங்கள் மூலமாக நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த விஷயத்தில் இந்த மார்கழி மாதம் சிறப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். ஜாதக கட்டம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஜாதக கட்டத்தில் மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு மாதத்தை சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி வரும்போது இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தனுசு ராசி, சரிங்களா? அப்படி தனுசு ராசியில் வந்து நிற்கும்போது அந்த தனுசு ராசியோட தன்மை அப்படிங்கிறது உங்களை என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு உயர்வான நிலை கொண்டு போகிறதுக்கான வேலையை செய்யக்கூடிய இடம். காலச்சக்கரத்தின் பிரகாரம் மேசத்திலிருந்து தனுசு ராசி அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்தை குறிப்பிடும். ஒன்பதாம் இடங்கிறது முன்னோர்களுடைய ஆசீர்வாதிக்கப்பட்ட இடம். அப்போ முன்னோர்கள்னா என்ன அர்த்தம்? நமக்கு முன்னாடி தெய்வங்கள் இருந்து எல்லாருமே முன்னோர்கள், அவங்க எல்லாருமே நமக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய இடம் அது. அப்படி ஒவ்வொருத்தலையும் வரும்போது இந்த மார்கழி மாதங்கிறது தேவர்களுக்கான மாதம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் நாலு டு ஆறு எந்திரிச்சு நீங்கள் வந்து இறைவனை வணங்குனீங்கன்னா தேவர்கள்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த நாலு டு ஆறுங்கிற மணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் ஃபோர் டு சிக்ஸ் அப்படிங்கிறது மார்கழி மாதம். அது தனுசு ராசி. தனுசு ராசிங்கிறது நான் ஃபோர் டு சிக்ஸ்னு அர்த்தம், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இந்த மார்கழி மாதத்துக்கு கொடுக்கப்பட்ட இடம். எப்படி இதை சொல்கிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள். நாம் ஒரு நாள் எப்படி காலையில் நாலு டு ஆறு அப்படிங்கிறத பிரம்ம முகூர்த்த நேரமாக நினைக்கிறோமோ அது மாதிரி தேவர்கள் இந்த ஒரு வருடத்தில் மார்கழி மாதத்தை பிரம்ம முகூர்த்த நேரமாக நினச்சிப்பாங்க, சரிங்களா? அப்படி தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயமா முன்னோர்கள் சொல்லிக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த தேவர்கள்லாம் இறங்கி வந்து அந்த நேரத்தில் கொண்டாடுவாங்க. அப்படிங்கிறதுனால எல்லோருமே அந்த மார்கழி மாதம் வந்து பஜனை பாடி சுவாமிகளை கூப்பிட்டு எல்லாம் இது பண்ணுறதுக்காக தெருவங்கள் தெருவெங்கும் சுற்றி சுற்றி போவாங்க. ஏன் தெருவெல்லாம் சுற்றி சுற்றி போகிறாங்க அப்படிங்கும்போது எல்லா இடத்துலையும் தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்தை என்ன பண்ணணும், நம்ம எல்லா இடத்துலையும் போய் பார்த்து எல்லாத்துக்குமே வந்து வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பஜனை பாடிட்டு போகிறவங்க போவாங்க. அதில் பெருமாள் கோயில் இருக்கவங்க அதிகமாக பஜனை பாடி போவாங்க. ஏன்னா மெய்ப்பொருளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெருமாள் சம்மந்தப்பட்ட விஷயங்கிறது தேகம் சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த ஆத்மாவையும் உயிரையும் உள்ளடக்கிக்கூடிய இந்த தேகம் மிக அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்வதற்கான சக்தியை பெற்றதுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பஜனை பாடி அந்த திருவெங்கும் போய் எல்லாத்தையும் பக்தியை பரப்புவாங்க. இப்படி இருக்கக்கூடிய மாதத்தில் நீங்கள் எழுந்து இறைவனை நீங்கள் வந்து நலமாக வாழ்வதற்கான வேலையை செஞ்சீங்க அப்படின்னா ஒரு வருடமாக காலை நேரத்தில் எழுந்து நீங்கள் எதெல்லாம் செய்யாமல் விட்டீர்களோ அதை அத்தனையுமே இந்த ஒரு மாதத்தில் செய்யும்போது உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதனால இந்த ஒரு மாதம் சுத்தமாக இருங்க, சரியான விஷயத்தை சாப்பிடுங்க, நல்லபடியாக இறைவனை வணங்குங்க, முடிஞ்ச அளவுக்கு இறைவனை போடு இருங்க. அப்படிங்கிறதுனால நம்ம நம் தமிழ்நாட்டில் என்ன பண்ணாங்க அப்படின்னா மாலை போடுற பழக்கத்துக்கு வந்தாங்க. ஏன்னா ஒரு கட்டுப்பாடு, ஒரு கட்டுப்பாடுங்கிறது வேணும் அப்படின்னா அப்போது நம்ம இறைவன் மாலை போட்டுருக்கோம், அப்போ நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல சரியாக இருப்பாங்கன்னு சொல்லி போட்டு அந்த இடத்துல மாலை போடுற பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ இந்த மாலை போட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த மார்கழி மாதத்தில் மலை ஏறி போவாங்க. மார்கழி மாதத்துக்கு முன்னாடி போவாங்க, மார்கழி மாதத்துக்கு அப்போ போவாங்க, மார்கழி மார்கழி மாதத்துக்கு பின்னாடி போவாங்க. ஏன் முன்னாடி பின்னாடி அப்புறம்? அப்போ கார்த்திகை மார்கழி தை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு கொடுக்கக்கூடிய இடம். அப்போ கார்த்திகை மாதத்துக்கு அதுக்கு முன்னாடி ஐப்பசி மாதம், அதுக்கு முன்னாடி புரட்டாசி மாதம், இப்படியே போனீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் இந்த ஒரு ஆறு மாதம் ஆடி மாதத்திலிருந்து தை மாதம் வரைக்கும் மிக சிறப்பான விசேஷங்கள் கொண்ட விஷயம்.